நலம் தரும் நாலடியார் நானூறு பொருட்பால் பெருமை என்ற தலைப்பிலே உரையாற்ற வருகின்றார் தமிழருவியின் செந்தமிழ் தேனி விருது பெற்றவரும் கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளருமான என் ஜலநாதன் ஐயா அவர்கள் தக்கோலத்திலிருந்து. வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் என் வணக்கம். நலந்தரும் நாலடியார் நானூறு எனும் தலைப்பில் இயற்றியவர்களை பணிந்து என்னுள் பதிந்தவர்களை வழங்குகிறேன்.
வணக்கம்.
தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. தன்னிலை தவறாமல் ஒருவன் தன்னைத்தானே காத்து கொண்டு வாழ்வானே ஆனால் கற்புக்கரசிகளுக்கு கிடைக்கும் புகழும் பெருமையும் அவனுக்கும் கிடைக்கும். நாலடியார் பொருட்பால் அதிகாரம் பத்தொன்பது பெருமை பாடல் நூற்றி எண்பத்தி ஒன்று முதல் நூற்றி எண்பத்தஞ்சு வரை உள்ள பாடல்களையும் பொருள்களையும் சிந்திப்போம். பொருட்பால் அதிகாரம் பத்தொன்பது பெருமை பாடல் நூற்றி எண்பத்தி ஒன்று. ஈதல் இசையாது இளமை சேன் நீங்குதலால் காதலவரும் கருத்தல்லர் காதலித்து அது நாம் என்னும் அவாவினை கைவிட்டு போவதே போலும் பொருள். பொருள் இன்மையால் பிறர்க்கு ஒன்றை கொடுக்கவும் இயலவில்லை. இளமையும் வீணாக கழிந்துவிட்டது. முன்பு நம்மிடம் பற்று கொண்டிருந்த மனைவி மக்களும் இப்போது அப்படி இல்லை. ஆதலால் இன்னும் நாம் வாழ்வோம் என்னும் ஆசையை விட்டு துறந்து போவதே நல்ல செயலாகும். பாடல் நூற்றி எண்பத்தி இரண்டு. இச்சார்வின் ஏமாந்தேம் ஈங்கமைத்தேம் என்றெண்ணி பொச்சாந்து ஒழுகுவார் பேதையார். அச்சார்பு நின்றன போன்று நிலையா என உணர்ந்தார் என்றும் பரிவதிலர். இல்வாழ்க்கை மேற்கொண்டதனால் இன்புற்றோம், இந்த இல்வாழ்க்கையில் ஒரு குறையுமின்றி இருக்கின்றோம் என்று எண்ணி பின்னர் வரப்போகும் துன்பத்தை மறந்து நடப்பர் அறிவிலாதார். இல்வாழ்க்கை இன்பங்கள் நிலை பெற்றன போல் காணப்பட்டு நிலையில்லாது அழிபவை என்ற உண்மையை அறிந்தவர்கள் ஒருபோதும் வருந்தார். இல்வாழ்க்கையில் வருவன துன்பமே என்ற உணர்வுடையவர் எதிலும் பற்றற்று இருப்பர் என்பது பெருமையாகும். பாடல் நூற்றி எண்பத்தி மூன்று.
மறுமைக்கு வித்து மயலின்றி செய்து சிறுமைப்படாதே நீர் வாழ்மின் அறிஞராய் நின்றுழி நின்றே நிறம் வேறாம் காரணம் இன்றி பலவும் உள. இருந்த இடத்தில் இருந்தே இளமை முதலான பருவங்கள் மாறிப்போகும். காரணம் தோன்றாமல் இன்னும் பல வேறுபாடுகளும் உண்டாகும். ஆதலால் மறுமைக்கு வித்தாகிய நல்லறங்களை மயக்கமின்றி செய்து அறிவு உடையோராய் வாழுங்கள். பாடல் நூற்றி எண்பத்தி நான்கு. உரைப்பெறும் காலத்தும் ஊற்று நீர் கேணி இறை துணினும் ஊராற்றும் என்பர். கொடைக்கடனும் ச அயக்கண்ணும் பெரியார் போல மற்றையார் ஆயம் கண்ணும் அரிது. மழையில்லாத கோடை காலத்தும் நீ சுரக்கும் கிணறு தன்னிடம் உள்ள தண்ணீரை பிறர் இறைத்து உண்ண கொடுத்து ஓர் ஊரை காப்பாற்றும். அதுபோல பெரியோர் வறுமையால் தளர்ந்த போதும் பிறர்க்கு கொடுப்பர். ஆனால் பெருமையற்ற சிறியோர் செல்வமிக்க காலத்தும் பிறருக்கு தரமாட்டார்கள். பாடல் நூற்றி எண்பத்தி ஐந்து. உருபுணல் தந்துல கூட்டி அருமிடத்தும் கல்லூற்றுழியுறும் ஆரேபோல் செல்வம் பலா காற்றி கெட்டுலந்த கண்ணும் சிலர் காற்றி செய்வர் செயற்பாலவை. மிக்க நீரை கொடுத்து உலக மக்களை உலக மக்களை உண்பித்த ஆறானது நீரற்ற போதும் தோண்டப்பெற்று ஊற்றுக்குழியில் நீர் சுரந்து உதவி செய்யும். அந்த ஆற்றைப் போல பெரியோர் தமது செல்வத்தை பலருக்கும் கொடுத்து வறுமையுற்ற காலத்தும் தம்மால் இயன்ற அளவு பிறர்க்கு உதவி செய்வர். இனி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நாலடியாரில் உள்ள பாடலையும் பொருளையும் சிந்திப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
நேயர்கள் இதுவரை கேட்டது நலம் தரும் நாலடியார் நானூறு. வழங்கியவர் தக்கோலத்திலிருந்து செந்தமிழ் தேனி பட்டிமன்ற பேச்சாளர், கவிஞர், எழுத்தாளர் என் ஜலநாதன் ஐயா அவர்கள். நன்றிகள் ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம். இது தமிழருவி வானொலி, ஜெர்மனி.